இது நிலையில்லாத வாழ்க்கை. நிறைய படத்துல அவரே தத்துவங்கள் நிறைய சொல்வார். இது நிலையில்லாத வாழ்க்கை. சார், இப்போ பட்டிமன்றம் பார்த்துட்டு போகிறோம் வீட்டுக்கு, கலக்கல காங்க நல்லா பேசுனார் பாருங்களா, அந்த பட்டிமன்றம் ஜாலியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போறீங்க. போய் வீட்டில் போய் சாப்பிட்றீங்க, படுக்கிறீங்க. காலையில் எழுந்தா காப்பி, எந்திரிக்கலாம் பால், அவ்வளோதானே. வாழ்க்கை இவ்வளோதான் சார். இது பெருசாக ஒன்றும் அழட்டிக்கவே வேணாம். ஒரு வீட்டுக்கு ஒரு யமன் வந்திருக்கான். யம தர்மராஜா வீட்டுக்கு வந்து கதவை தட்டியிருக்காரு. அவன் எழுந்து வந்து யாருன்னு கேட்டிருக்கான். நான் தாண்டா ஏமான்னு இருக்காரு. நான் எப்படி உன்னை ஏமான்னு நம்புறது? நீ நாடகத்தில் வேஷம் போட்டு ஆளாக கூட இருக்கலாம். டேய், பெரிய மீச போடுறா, கெடா மேல எருமாட்டு மேல வந்திருக்கிறேன், பாசக்கயிறு வச்சிருக்கேன் பாரு. ஓ, அப்ப நீ தான் ஏமனா? சரி, உனக்கு என்ன என் வீட்டில் வேலைன்னா? டேய், சித்திரகுப்தம் கொடுத்த ஓலைச்சுவடி இருக்குடா, அதுல வரிசை கிரமப்படி ஒண்ணுல இருந்து அப்படியே அடி வரைக்கும் எடுத்துட்டு போவேன். இன்னைக்கு காலையில எழுந்து பார்த்தோன்னே உன் சீட்டு தான் மேல இருந்தது, உன் கணக்கு முடியுது, உன் உயிர் எடுக்க வந்திருக்கேன். நான் ஏமா தர்மப்படி என் கணக்கு செய்யணும். அவன் சொன்னான், ஐயா ஒரு நாள் டைம் தரீங்களா, நாளைக்கு எடுத்துங்கண்ணா. இந்த ஒரு நாள் என்னடா செய்ய போற? நான் ஏதோ பண்றேன், உனக்கு என்ன, ஒரு நாள் டைம் கொடுன்னா. சரிப்பா அப்படின்னாரு. நாளைக்கு வாங்க என் வீட்டுக்கு, உங்களுக்கு விருந்து வைக்க போறேன்னா. எனக்கு விருந்தா? ஆமா, ஒரு மானிடன் யம தர்மராஜாவுக்கு விருந்து வச்சான்னு பேரோட நான் செத்து போறேன், அந்த பெருமை எனக்கு வேணும்னா. சரிதான். அதே போல மறுநாள் யம வந்தாரு, அருமையான விருந்து, தடபுடல் விருந்து, அட்டகாசமா சாப்பிட்டாரு. சாப்பிட்ட உடனே அவர் மட்டையாயிட்டார். எரும மாட்டு கொஞ்சம் கொடுத்தாரு, அது காலை கிளப்பிட்டு இந்த பக்கம் கிடக்குது, மட்டையாயிட்டாரு. அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? சாப்பாட்டுல எல்லாத்துலயும் மாத்திரை, தூக்க மாத்திரையை போட்டான். யமனுக்கு மயக்கம் வந்து மட்டையாயிட்டாரு, எருமாடும் மட்டையாகி கிடக்குது. இந்த கேப்ல அவன் எதுக்கு மாத்திரை கொடுத்தான்னா, தூக்க மாத்திரை, அந்த ஓலைச்சுவடி மேல இருக்கிற சீட்ல இருந்து தானே எடுத்துட்டு வர, என் பேர் மேல இருக்குல்ல, இப்ப என்ன பண்ற பாப்பன்னு மேல இருக்கிற சீட் எடுத்து அடியில சொருவிட்டான். என்ன ஒரு வில்லங்கம் பாரு. போய் சைடா உட்காந்துருக்கான். மயக்கம் தெரிஞ்சு ஏமா எழுந்தாரு. டேய், நான் என்ன மயக்கமாயிட்டனே? ஆமா, உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டுன்னுவாங்க, இந்த குண்டருக்கு இருக்காதான்னு அவன் சொன்னான். சரின்னு சொல்லிட்டு ஏமா சரிப்பா உன் உயிர் எடுக்கிறேன் கோச்சுக்காத அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சாரு. அப்ப ஏமா நினைச்சாரு, சே, இந்த மானிடன் எவ்வளவு அழகான விருந்து கொடுத்தான், நான் மயங்கி படுக்கிற அளவுக்கு அருமையான விருந்து கொடுத்தானே, இவனுக்கு ஒரு நன்மை செய்யணும். தம்பி, உன் உயிரை நான் எடுக்கல, மேல இருந்து எடுத்தாந்தா தானே உன் உயிர் போவோம், நான் அடியில இருந்து எடுக்கிறேன்னு அடி சீட்டை உருவினான். போச்சு, வடை போச்சு. இவர் தூக்கி அடியில வச்சார்ல. மரணத்தை யாரும் வெல்ல முடியாது, வரும்போது அதை சந்திக்க வேண்டிய தைரியம் ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கதையை நான் சொல்றேன். மரணம் வந்தது தலைவருக்கு, ஆனா அந்த உடல் மட்டும் புதைக்கப்பட்டது, அவர் ஆன்மா இன்னும் மண்ணில் மறையவில்லை. புரட்சி தலைவர் உடல் தான் மண்ணில் இருக்கிறது. மண்ணில் இருந்துதான் தங்கத்தை எடுப்பார்கள், ஆனால் தங்கத்தை மண்ணுக்குள்ளே புதைத்தார்கள். ஆனால் ஆன்மா இன்னும் வெளியில் தான் இருக்கிறது, இந்த அரங்கத்திலே நின்று கைதட்டி கொண்டிருக்கிறது. எனவே புரட்சி தலைவருக்கு மரணம் கிடையாது. மரணமில்லா பெருவாழ்வு ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.